அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவா சங்கம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய இயக்கம், இந்தியாவின் இரண்டாவது இராணுவமாக கருதப்படக்கூடிய அற்புதமான ஒரு இயக்கத்தின் 100வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம் இந்த விஜயதசமி நன்னாளில். 1925ஆம் ஆண்டு ஐயா திரு ஹெட்கேவர் அவர்களால் துவங்கப்பட்ட இந்த இயக்கம் 2025ஆம் ஆண்டிலும் வெற்றி நடையோடு தேசப்பணியாற்றி கொண்டிருக்கின்றது. தேசப்பற்று, ஒழுக்கம், பணிவு, சமுதாய நலன், சமூக சேவை என்று சமுதாயத்தை மையப்படுத்தி தேசத்தை மையப்படுத்திய கொள்கைகளையே முன்னெடுத்து நடக்கக்கூடிய இந்த ராஷ்டிர ஸ்வயம் சேவா சங்கத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுமே பெருமைக்குரியவர்கள்தான். நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமே. இந்த தாய்நாட்டினுடைய, இந்த தாயினுடைய பாதங்களில் உயிருள்ள வரை பணிவோடும் அந்த தாய்க்கு சேவை செய்யக்கூடிய எண்ணத்தோடும் நாங்கள் இருப்போம் என்கின்ற ஒரு பாடல். இந்த பாடல் ஒவ்வொரு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவா சங்கத்தினுடைய காரியகர்த்தர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம். தேசத்திற்கு எதிராக பல எட்டப்பர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் தாய் திருநாட்டில் தேச நலனை மட்டுமே கருதி சுயநலமின்றி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியகர்த்தர்களை கொண்ட ஒரு இயக்கம் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம். இந்த இயக்கத்தில் தன்னலமின்றி, தனக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும் என்கின்ற எண்ணமின்றி ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு இடத்தில் பாரதம் முழுவதும் வெளிநாடுகளிலும் கூட ராஷ்டிர ஸ்வயம் சேவா சங்கத்தின் மூலம் தேசப்பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேசத்தினுடைய புகழை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இன்று வரை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இயக்கத்தில் சமிதியில் ஒரு அங்கமாக நானும் இருந்திருக்கின்றேன், இப்போதும் இருக்கின்றேன் என்பதை நினைக்கும் போது மிக பெருமையாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே அனைத்து காரியகர்த்தர்களுக்கும், இந்த இயக்கத்தை துவங்கிய ஐயா ஹெட்கேவர் அவர்களுக்கும், இன்னும் பல முக்கிய காரியகர்த்தர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த பாதம் பணிந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த விஜயதசமி நன்னாளில் நாமும் நம்முடைய குழந்தைகளையும் இனி வரும் காலங்களில் ராஷ்டிர ஸ்வயம் சேவா சங்கத்தில் இணைக்க வேண்டும். இதன் மூலம் தேசப்பற்றினை நம்முடைய குழந்தைகளுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் நாம் விதைக்க வேண்டும் என்பதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.